பொதுவாக பெண்களுக்கு வரும் அடிக்கடி பிரச்சனையில் இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து ஒரு முக்கிய பங்காக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து தைராய்டு இருக்கா இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் பிளட் டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு ரிப்போர்ட் வாங்கி நீங்கள் டாக்டர் கிட்ட கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து தைராய்டு வந்து அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா இல்லை வந்து நார்மலாக இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வச்சு உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும் இது வந்து அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் பாரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து நம்ம உடம்புல எங்கே இருக்குன்னா வந்து நம்முடைய கழுத்து பகுதியில தான் வந்து இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தைராய்டு கிளாண்டை வந்து எந்த ஹார்மோன் வந்து தூண்டுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். அப்போ இந்த ஹார்மோன் வந்து நம்ம தைராய்டு கிளாண்டை தூண்டுறதுனால தான் வந்து இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து ஒழுங்காக வந்து வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து சொந்தமாக இரண்டு ஹார்மோன் வந்து உற்பத்தி பண்ணுது. அதுதான் வந்து T three and T four. So T த்ரீனா வந்து ட்ரை அயோடோ தைரோனின், டி ஃபோர்னா வந்து தைராக்சின். அது மட்டும் இல்லாமல் இந்த தைராய்டில் வந்து இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று வந்து hypothyroidism, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைப்பர் தைராய்டிசம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்போ தைராய்டிசம்னா வந்து நம்ம உடம்புல வந்து தைராய்டு லெவல் வந்து கம்மியாக இருக்கும், ஹைப்பர்னா வந்து தைராய்டு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஹைப்போவா இருக்கா இல்லை ஹைப்பராகன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஹைப்போ தைராய்டிசம்னா உங்களுக்கு இந்த T three T four level வந்து கம்மியாக இருக்கும், டிஎஸ்ஹெச் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். அதே வந்து ஹைப்பர்னா வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், டி த்ரீ டி ஃபோர் வந்து அதிகமாக இருக்கும், டிஎஸ்ஹெச் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஒரு சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கலாம் உங்களுக்கு வந்து hypothyroidism இருக்கான்னு. இப்போ ஹைப்போ தைராய்டிசத்துக்கு என்ன அறிகுறிகள் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அதிகமாக வந்து எடை போடுவாங்க, நல்லா வெயிட் போடுவாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ரத்த அழுத்தம் வந்து கம்மியாக இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அவங்களோட இருதய துடிப்பு வந்து கம்மியாக இருக்கும். நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதவிடாய் காலம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா வந்து முகம் ஃபுல்லாகவே வந்து வீக்கமாக இருக்கும். இதுதான் வந்து முக்கிய அறிகுறிகள்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு hypothyroidism வந்து நம்ம என்ன பண்ணணும், உடனே வந்து டாக்டர் கிட்ட போகணும். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு வந்து மெடிசின்ஸ்லாம் கொடுப்பாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து லிவோதைரோசின் வந்து ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. இதில் வந்து நமக்கு வந்து நமக்கு எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டோசேஜில் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மைக்ஸ் இருக்குது, ஃபிஃப்டி மைக்ஸ் இருக்குது, seventy five, hundred, one twenty five இந்த மாதிரி மைக்ஸ் இருக்குது. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இது தைராய்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ட்ரக்ஸை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வந்து தைராய்டு வந்து இருக்குன்னா இது வந்து எப்படி வந்து தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து தைராய்டு வந்து மெயினாக வந்து இந்த அயோடின் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஹைப்போ தைராய்ட்ஸ் வந்து அயோடின் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அயோடின் கலந்த உப்பை வந்து அதிகமாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து செலினியம் உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிடணும். சாப்பிட்டா தான் உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த hypothyroidism வந்து வராமல் தடுக்கலாம். அதே மாதிரி வந்து என்னென்ன உணவு வந்து தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொக்கோலி வந்து சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலிஃப்ளவரையும் வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த தைராய்டு உள்ளவங்க அதிகமாக வந்து சாப்பிடக்கூடாது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து நீங்கள் எப்படி இன்னும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் உங்கள் ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க. ஸோ ரிப்போர்ட்டில் நீங்கள் என்ன டெஸ்ட் கொடுக்குறீங்களோ அந்த டெஸ்ட் இருந்த நேம் இருக்கும். ரெண்டாவதாக பேஷன் வேல்யூ இருக்கும், மூணாவதாக நார்மல் வேல்யூ இருக்கும். அப்போ இந்த பேஷன் வேல்யூ நார்மலாக கம்பேர் பண்ணி நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு வந்து ஹைப்போவா இல்லை ஹைப்பரானு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி வந்து தைராய்டு இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கொடுக்குற டேப்லெட்டை நீங்கள் வெறும் வயிற்றுல தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த டேப்லெட்டை வந்து போடணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தைராய்டு நீங்கள் செக் பண்ண போறீங்கன்னா அதே மாதிரி காலையில் நீங்கள் எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றுல தான் நீங்கள் என்ன பண்ணணும், போயிட்டு வந்து பிளட் டெஸ்ட்டை வந்து கொடுக்கணும்.